மித்ராவை நலத்திட்ட அமைப்பில் இருந்து வியூக நிறுவனமாக மாற்ற திரா மலேசியா கோரிக்கை. வேப் புகைப்பதால் ஏற்பட்ட நுரையீரல் நோய்களுக்கு RM244.8 மில்லியன் செலவு, முழு தடைக்கு பரிசீலனை. அதிகாரப்பூர்வ விருந்தில் மதுபானம், அமைச்சர் தியோங்கிற்கு அன்வார் கடும் எச்சரிக்கை. பெண்களின் அழகு, திறமை, சக்தியை வலுப்படுத்திய Mrs and Miss Tamil UK Europe. MIPP ஆண்டு கூட்டம் 16வது பொதுத் தேர்தலில் 12 நாடாளுமன்ற 20 சட்டமன்ற தொகுதிகளுக்கு கோரிக்கை. புனிதனை தளபதி என அழைத்த முஹிடீன். குளோபல் டிராவல் மீட் கொண்டாட்டத்தை முன்னிட்டு மலேசிய சுற்றுலாத்துறை சம்பந்தப்பட்ட விருந்து நிகழ்வில் மதுபானம் பரிமாறப்பட்டது குறித்து சுற்றுலா கலை பண்பாடு அமைச்சு மற்றும் அதன் அமைச்சர் தியோங் கிங் சிங்கிற்கு பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கடுமையாக எச்சரிக்கை விடுத்துள்ளார். அதிகாரப்பூர்வ விருந்தில் மதுபானத்திற்கு அனுமதி இல்லை என்ற அரசாங்கத்தின் நிலையை அன்வார் சுட்டிக்காட்டியதாக பெர்னாமா தகவல் வெளியிட்டது. நிகழ்ச்சி முடிவுற்ற பின்னரே அந்த விருந்தில் மதுபானம் இருந்ததாக சுற்றுலா கலை மற்றும் பண்பாடு அமைச்சு விளக்கம் அளித்திருந்தாலும் இது முற்றிலும் பொருத்தமற்றது.
Ini dasar kerajaan tegas tidak membolehkan acara rasmi kerajaan menghidangkan arak. Satu. Keduanya, MOTAC, penjelasan MOTAC ialah bahawa ini setelah selesai acara rasmi, tapi tempat yang sama menjadi yang sama. Kami telah memberikan peringatan keras kepada menteri dan kementerian supaya tidak mengulangi kesilapan ini. Dan walaupun penjelasan itu adalah bahawa program berakhir, tetapi tidak wajar sama sekali dan bagi pihak kerajaan, saya akan peringatkan Jemaah Menteri dan seluruh jentera kerajaan supaya tidak cuai dalam masalah ini.
மேலும் அதே நிகழ்வில்தான் மதுபானம் பரிமாறப்பட்டது என பெர்னாமாவின் எக்ஸ் கணக்கில் பதிவேற்றப்பட்ட ஒரு வீடியோவில் அன்வார் குறிப்பிட்டுள்ளார். அரசாங்க நிகழ்வுகளில் மதுபானங்கள் ஏன் பரிமாறப்படுகின்றன என்று கேள்வி எழுப்பி இந்த விவகாரம் கலாச்சார விதிமுறைகள் மற்றும் அரசியலமைப்பை மீறுவதாக கூறி முகநூலில் ஒரு காணொலியை இதற்கு முன்னர் பெர்சாத்து நாடாளுமன்ற உறுப்பினர் மாஸ் எர்மிகாத்தி சம்சுடீன் பதிவேற்றியிருந்தார்.
எல்லா நோய்களுக்கு முக்கிய காரணம் ரத்த ஓட்டம் சரியா இல்லாததுங்க. குறிப்பா தலைவலி, உடம்பு வலி, கால் மரத்து போறது, அசதியா இருக்கிறது, மூச்சு திணறல் மற்றும் பல. இதை நீங்க இப்படியே விட்டுட்டீங்கன்னா ரத்த கொதிப்பு, இனிப்பு நீர், இருதய சம்பந்தப்பட்ட நோய் மற்றும் பல நோயெல்லாம் வர ஆரம்பிக்கும். டெஸ்லி டென்ஷன் ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும். இது நவீன முறையில தயாரிக்கப்பட்டது. இது ஆண்டுகளா மலேசியால பயன்படுத்துறாங்க. டெஸ்லி, உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
16வது பொதுத் தேர்தலில் பெரிகாத்தான் நேஷனல் கூட்டணி சார்பில் 12 நாடாளுமன்ற மற்றும் 20 சட்டமன்ற தொகுதிகளில் போட்டியிட MIPP எனப்படும் மலேசிய இந்திய மக்கள் கட்சி விரும்புகிறது. கடந்த வாரம் நடைபெற்ற கட்சியின் ஆண்டு பொதுக்கூட்டத்தில் கொள்கையுரையாற்றிய போது அதன் தலைவர் பி. புனிதன் அக்கோரிக்கையை முன்வைத்தார். மாநாட்டை திறந்து வைத்து உரையாற்றிய பெரிகாத்தான் தலைவர் தான்ஸ்ரீ முஹிடின் யாசின் புனிதனின் கோரிக்கைக்கு கொள்கையளவில் இணக்கம் தெரிவித்தார். எனினும் தேர்தலுக்கு இன்னும் காலம் இருப்பதாகவும் மற்ற கூட்டணி கட்சிகளுடன் பேசிய பிறகே எந்த ஒரு முடிவும் எடுக்கப்படும் என்றும் முஹிடின் கூறினார். இவ்வேளையில் இளைஞராக இருந்து கொண்டு கட்சியை கட்டுக்கோப்பாக வழிநடத்தும் புனிதனின் தலைமைத்துவம் குறித்தும் முஹிடின் தமதுரையில் பேசியது பேராளர்களின் கவனத்தை பெற்றது. கட்சி நலன் மட்டுமின்றி ஒட்டுமொத்த இந்திய சமூகத்திற்கும் குரல் கொடுக்கும் புனிதனை என் தளபதி என முஹிடின் தமிழில் வருணிக்க அரங்கமே கரவொலியால் அதிர்ந்தது.
Pada ucapan Presiden saudara-saudari sekalian tadi, saya sendiri bukan ahli MIPP pun agak terpegun dan juga terpengaruh dengan ucapan hebat yang telah pun disampaikan oleh beliau. Bukan saja menyentuh tentang hala tuju parti MIPP, tapi ucapan itu agak melangkau ke batas luas daripada parti, iaitu tentang aspirasi masyarakat India untuk melihat masa depan masyarakat India yang lebih maju dan lebih berjaya. Syabas, saya ucapkan. Saya nak mengambil kesempatan di sini untuk memberi satu gelaran kepada beliau, iaitu Mai Talapati.
முஹிடினின் அப்பாராட்டு வைரலானதோடு சமூக வலைதளங்களிலும் புனிதனின் புகைப்படங்களை பகிர்ந்து மை தளபதி என்ற ஹேஷ்டேக்குகளை அக்கட்சியினர் ட்ரெண்டிங் செய்து வருகின்றனர். 16வது பொதுத் தேர்தலில் பெரிகாத்தான் புத்ராஜெயாவை கைப்பற்றினால் முஹிடினே 11வது பிரதமர் என MIPP தீர்மானம் நிறைவேற்றியுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. மலேசிய இந்திய சமூக உருமாற்ற அமைப்பான மித்ராவின் பங்கு நலத்திட்ட அடிப்படையில் இருந்து நீடித்த சமூக பொருளாதார மேம்பாட்டை நோக்கி மாற்றப்பட வேண்டிய அவசர தேவை ஏற்பட்டிருப்பதாக மலேசிய கிராமப்புற மனிதவள மேம்பாட்டு அமைப்பான திரா மலேசியா கூறியுள்ளது.
மித்ரா 2008ஆம் ஆண்டில் இருந்து இந்திய சமூக முன்னேற்றத்திற்காக இயங்கி வந்தாலும் நிர்வாக மாற்றங்களும் கடந்த 10 ஆண்டுகளாக மாற்றமில்லாத 100 மில்லியன் ரிங்கேட் வருடாந்திர நிதி ஒதுக்கீடும் அதன் செயல்திறனை பாதித்துள்ளதாக திரா தலைவர் டத்தோ எஸ் சரவணன் எம் சின்னப்பன் தெரிவித்தார். குறிப்பாக இவ்வாண்டு ஏற்கனவே ஒப்புதல் தரப்பட்ட திட்ட நிதிகள் திரும்பப் பெறப்பட்டதால் கல்வி, பயிற்சி, சமூக மேம்பாட்டு முயற்சிகள் தாமதமடைந்துள்ளன. தற்போது மித்ரா பட்ஜெட்டின் 40 முதல் 50 விழுக்காட்டு நிதி குறுகிய கால நலத்திட்டங்களுக்கு செலவாகி வருவதாகவும் அவர் தெரிவித்தார். எனவே மித்ராவை சட்டப்பூர்வமான அமைப்பாக உருவாக்கி பட்ஜெட்டை உயர்த்தி மாவட்ட மட்டத்திலும் செயல்படுத்தி வெளிப்படைத்தன்மை மற்றும் ஒருங்கிணைந்த அமைப்பாக உருவாக்குவது ஆகிய 5 முக்கிய சீர்திருத்தங்களை உடனடியாக அமல்படுத்துமாறு பிரதமரிடம் திரா கோரிக்கை வைப்பதாக இன்று வெளியிட்ட அறிக்கையில் சரவணன் கூறினார்.
கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சம் Global Mega Deepavali Expo Aeon Big Farlim Ipoh Perak மற்றும் தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோர் மற்றும் ஏயான் மால் புக்கிட் ராஜா கிளாங்கில் ஒரே நேரத்தில் 3 இடங்களில் நாட்டின் தலை சிறந்த ஆன்லைன் மற்றும் ஹோல்சேல் வெண்டர்ஸுடன் லேட்டஸ்ட் டிசைன் மற்றும் எக்ஸ்க்ளூசிவ் பொருட்களுடன் தீபாவளிக்கு தேவையான அனைத்தும் மிக விமர்சையாக ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்துடன் தொடங்க உள்ளது. ஏயான் பிக் ஃபாலிம் ஈப்போ மற்றும் தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோர் ஏயான் மால் புக்கிட் ராஜா கிளாங்கில் திரண்டு வாருங்கள்.
வேப் மற்றும் மின் சிகரெட் காரணமாக ஏற்பட்ட நுரையீரல் நோய்களின் ஈவாலி சிகிச்சைக்கு அரசு இதுவரை 244.8 மில்லியன் ரிங்கேட் செலவிட்டதாக சுகாதார துணை அமைச்சர் டத்தோ லுக்கானிஸ்மான் அவாங் சவுனி தெரிவித்தார். இந்நிலை தொடர்ந்தால் 2030ஆம் ஆண்டுக்குள் இதன் செலவு 300 மில்லியன் முதல் 400 மில்லியன் ரிங்கேட் வரை உயரக்கூடும் என்பதால் வேப்புடன் தொடர்புடைய நோய்களை தடுக்கும் வகையில் முழுமையான தடை சட்டத்திற்கான அமைச்சரவை ஒப்புதலை எதிர்பார்ப்பதாக அவர் குறிப்பிட்டிருந்தார். மின் சிகரெட்டுகளுக்கு முழுமையான தடை அமல்படுத்தப்பட்டால் கடத்தல் ஆபத்து மற்றும் கருப்பு சந்தை போன்றவை உருவாகக்கூடும் என்ற கருத்திற்கு வேப் தடை படிப்படியாக அமல்படுத்தப்படும் என்றும் அதில் சட்ட அமலாக்கம், விழிப்புணர்வு கல்வி மற்றும் சமூக பங்கேற்பு முக்கிய கூறுகளாக இருக்கும் என்றும் துணை அமைச்சர் தெளிவுபடுத்தினார். பொது சுகாதாரத்திற்கான புகையிலை பொருட்கள் கட்டுப்பாடு சட்டம் கடந்த அக்டோபர் 1 முதல் அமல்படுத்தப்பட்டுள்ளதை தொடர்ந்து மக்கள் பங்கும் அவசியம் இந்நேரத்தில் மிக அவசியம் என வலியுறுத்தப்பட்டது. வேப்பால் ஏற்படும் ஈவாலி நோயின் அறிகுறிகளில் இருமல், சுவாச குறைபாடு, காய்ச்சல் மற்றும் மார்வலி ஆகியவை அடங்கும் என்பது குறிப்பிடத்தக்கது.
Perak Global Mega Deepavali Expo 9 19 October வரை 11 நாட்களுக்கு ஷாப்பிங் கொண்டாட்டம். ஏயான் பிக் ஃபாலிம் ஈப்போவில் கலர்ஸ் ஆஃப் இந்தியா கொண்டு வருகிறது. ஒவ்வொரு நாளும் என்டர்டைன்மெண்ட். தீபாவளிக்கென்று லட்சக்கணக்கான புத்தம் புதிய டிசைன்கள், லேட்டஸ்ட் கலெக்ஷன்ஸ் கோலிவுட் பாலிவுட்டிலிருந்து வந்து குவிந்திருக்கின்றன. ஹோல்சேல் விலையில் 80% வரை டிஸ்கவுண்ட். வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவலில் ரசிக்க ருசிக்க 100க்கும் அதிகமான உணவுகள். தீபாவளிக்கென அனைத்தும் ஒரே இடத்தில் ஏயான் பிக் ஃபாலிம் ஈப்போவில் திரண்டு வாருங்கள்.
அழகு, கலாச்சாரம் மற்றும் சக்தி வாய்ந்த பெண்களை கொண்டாடும் விதமாக லண்டனில் கடந்த வாரம் Miss and Mrs Tamil UK மற்றும் ஈரோப் எனும் பிரம்மாண்ட நிகழ்ச்சி ஒன்று நடைபெற்றது. செப்டம்பர் 27ஆம் தேதி லண்டன் ஹில்டன் மெட்ரோபோல் ஹோட்டலில் தமிழ் சமூகத்தின் திறமைகளை வெளிப்படுத்தும் அற்புத மேடையாக அது அமைந்தது. பிரபல தொழில் முனைவரும் இப்போட்டியின் நிறுவனருமான சாய் இந்நிகழ்வை தயாரித்து இயக்கியிருந்தார். இது வெறும் அழகி போட்டி அல்ல, தமிழரின் மரபு, திறமை மற்றும் பெண்மையின் வலிமையை கொண்டாடும் மேடை என அவர் வருணித்தார். மூத்த நடிகை ராதிகா சரத்குமார், துஷாரா விஜயன் மற்றும் புகழ்பெற்ற ரெப் இசை பாடகர் வாகிசன் ராசையா உள்ளிட்ட பிரபலங்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். 600க்கும் மேற்பட்ட பார்வையாளர்கள் முன்னிலையில் நீண்ட காலத்திற்கு பேசப்படும் ஒரு தமிழ் விழாவாகவும் இது அமைந்தது. இதில் மிஸ் தமிழ் 2025 பட்டத்தை லாவண்யா முத்துலிங்கம் வென்றார். மிஸ்ஸஸ் தமிழ் 2025 பட்டம் பிரேணுஜா பன்னீர்செல்வத்திற்கு சென்றது. தமிழகம் மற்றும் இலங்கையில் பெண்களுக்கு உதவும் தமிழச்சி என்ற புதிய அறக்கட்டளையை அறிவித்ததுடன் இங்கிலாந்தில் குடும்ப வன்முறையை எதிர்கொள்ளும் பெண்களுக்கான அவசர உதவி எண் ஒன்றையும் தொடங்கியதன் மூலம் இவ்விழா சமூக பொறுப்பையும் முன்னிறுத்தியது. டிக்கெட்டுகள் விற்று தீர்ந்து அரங்கம் நிறைந்த நிகழ்வாகவும் பிரபலங்களின் பங்கேற்பு மற்றும் பெருமைமிக்க தருணங்களுடன் இந்த Miss and Mrs Tamil UK மற்றும் ஈரோப் போட்டி முத்திரை பதித்தது.